பூ வைத்த பூவைக்கு பூக்கள் சொந்தமா, பூவுக்கும் தேனுக்கும் பூச்சிந்தும் போதைக்கும் ஈக்கள் சொந்தமா. I love you, I love you, I love love you. இந்த பாடலில் பூ வைத்த பூவைக்கு பூக்கள் சொந்தமா, பூவுக்கும் தேனுக்கும் பூக்கள் சிந்தும் போதைக்கும் ஈக்கள் சொந்தமா, I love you, I love you, I love you அப்படின்னு எழுதியிருக்காங்க. இது அல்ல முக்கியம். அடுத்து சரணத்துல சொல்றாங்க, முத்துச்சி மீழா வண்ண தத்தை குரலா, உன் வெள்ளி தண்டை ஓசை என்ன பிள்ளை தமிழா. வெள்ளி தண்டை ஓசை வந்து பிள்ளை தமிழான்னு எழுதுறாரு கவியரசர். அதாவது பொன்மனச்செம்மல் தாயையும் தமிழையும் இரு கண்களாக பாவித்தார் என்பது கவியரசர் கண்ணதாசனுக்கும் தெரியும், காவிய கவிஞர் வாலிக்கும் தெரியும். ஆகவேதான் பொன்மனச்செம்மலினுடைய மனதை புரிந்து எழுதிய பாடல்கள். இது ஒரு புறம் இருக்கட்டும். நமது பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் அந்த காலத்தில் சிறுசேமிப்பு துறை குழுவினுடைய துணைத் தலைவராக பதவியில் இருந்தார். இது அரசு பதவி. மதுரையில் திரு மோகன்தாஸ் ஐபிஎஸ் அவர்கள் காவல்துறை அதிகாரியாக பணியாற்றியிருந்தார். மரியாதை நிமித்தமாக அவரை போய் பார்க்கிறார். திரு மோகன்தாஸ் அவர்கள் கேரளாவை சேர்ந்தவர்கள். அவர் நமது பொன்மனச்செம்மலிடம் உரையாடும் போது தமிழையும் மலையாளத்தையும் கலந்து பேசினார். அதை கண்ணுற்ற நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள், ஏங்க நீங்கள் பேசுகின்ற தமிழ் மலையாளம் கலந்து பேசுகிறீர்கள், அடுத்த முறை நான் உங்களை சந்திக்கும் போது தூய தமிழில் பேசுவீர்கள் என்று நான் நினைக்கிறேன், அதற்கு நீங்கள் ஆயத்தமாக இருங்கள் என்று தெரிவிக்கிறார். நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் மோகன்தாஸ் அவர்கள் உளவுத்துறையின் அதிகாரியாக பணியாற்றினார். நமது பொன்மனச்செம்மல் வைகை டேம்ல சொன்னார் பாருங்க, தூய தமிழ்ல பேசுங்க, அப்பதான் மக்கள் சொல்கின்ற கருத்தை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும் என்று சொன்னார் அல்லவா? அதை அப்படியே ஏற்று அற்புதமான தூய தமிழில் பேசுவதற்கு பயிற்சி எடுத்து நமது பொன்மனச்செம்மலினுடைய மனதையும் குளிர வைத்தார் என்பதுதான் இன்றைய சிறப்பான பதிவு நமது நேயர்களுக்கு. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.